எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. இன்னைக்கு ஆங்கில தேதி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி திதி. நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய யோகம் வந்து சித்த யோகம் மதியம் இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு சாத்தியம். கர்ணம் வணிசை கர்ணம் மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் இன்று வந்து அஸ்வினி நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு பரணி நட்சத்திரம். மேசராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம் மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம ஒவ்வொரு நாளும் ஜோதிட குறிப்பு கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் வந்து பார்த்துருக்குறோம். இன்னைக்கு மக நட்சத்திரம் மிகவும் முக்கியமான நட்சத்திரங்களில் ஒன்று மக நட்சத்திரம். ஸோ இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு குழந்தை பேர் இல்லாமல் பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க நண்பர்கள் இந்த மக நட்சத்திரம் வர அன்னைக்கு பயன்படுத்துங்க. ஒரு அஞ்சு மாதம் அல்லது ஆறு மாதம் தொடர்ந்து இந்த மக நட்சத்திரம் வர அன்னைக்கு கேலண்டரில் நோட் பண்ணிக்கிங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுக்கு காலைல பதினோரு மணிக்கு போயிருங்க. பத்தரையிலிருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் அந்த கோயிலில் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு வாங்க. ஒரு ஆறு மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வம், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ சப்போஸ் அன்னைக்கு வந்து உங்களோட மனைவிக்கு வந்து மாத விளக்கா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பதிலாக நீங்கள் போயிட்டு வாங்க. பொதுவாக கணவன் மனைவி சேர்ந்து போகணும், நூறு சதவீதம் எஃபெக்ட் உண்டு. மாதம் மாதம் இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு பயன்படுத்துங்க, குழந்தை செல்வம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நூறு சதவீதம். ஓகேங்களா? அஞ்சுலேருந்து ஆறு மாதம் தொடர்ந்து போகணும். ஓகேங்களா? ஒரு சில மாதங்கள் உங்கள் மனைவியால் வர முடியலன்னா நீங்கள் மட்டுமாச்சும் போயிட்டு வந்துடணும். ஓகேங்களா? காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை மணிக்கு வரைக்கும் அங்கே இருக்கணும். அருகம்புல் மாலையோ அல்லது அருகம்புல்லை வச்சு வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான குழந்தை செல்வம் கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணறு வெட்டுறதுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம் சொல்லியிருப்போம். அதே மாதிரி இந்த மகம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து கிணறு வெட்டலாம். அதே மாதிரி வந்து குரு உபதேசம் வாங்குறது புனர்பூச நட்சத்திரத்துக்கும் வரும், இந்த மக நட்சத்திரத்துக்கும் வரும், பூச நட்சத்திரத்துக்கும் வரும் இந்த குரு உபதேசம்ங்கிறது. இப்போ புதுசா பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலன்கிறது வந்து என்னன்னா உங்களோட ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை தான் கொடுக்குறோம். இந்த அதிர்ஷ்ட எண்ணை வந்து இந்த கையில மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு வந்து நிச்சயம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைச்சிருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி WhatsApp ல மெசேஜ் போட்டதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு வெற்றி அடைஞ்ச மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லா உறவுக்காரங்களுக்கும், உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தையா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா யாருக்கா இருந்தாலும் சரி எழுதுங்க. உங்கள் தம்பி தங்கைக்கு சொல்லுங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அவங்கள வெற்றி அடைஞ்ச பிறகு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ நாலு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி இரண்டு, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு. ஸோ இந்த ராஜநிலை எண்ணை வந்து இந்த மார்க்கரால் எழுதிட்டு வாங்க, மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, அல்லது வலது கையாக இருந்தாலும் சரி இடது கையாக இருந்தாலும் சரி எதில் வேணால் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.